Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இன்று சட்டமன்றத்தில் நடந்த சில முக்கியமான அம்சங்கள். அடுத்து மீண்டும் கம்யூனிஸ்டுகள் வெர்சஸ் திமுக அப்படின்னு ஒரு வார் தொடங்கி இருக்கு. இந்த முறை ஆராசா வெர்சஸ் முத்தரசன் அப்படின்னு அந்த மோதல்கள் இருந்துட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு? திமுக கூட்டணிக்குள்ளார தொடர் குழப்பமா? இன்னொரு பக்கம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதை ஒட்டி உதயநிதி டீம் தரக்கூடிய பிரஷர். அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளார Kanimozhi team versus Udhayanidhi team அப்படின்னு இன்னொரு ஒரு வாரும் ஓடிக்கொண்டிருக்கு. இது திமுக தலைமைக்கு சில பல பிரஷரையும் உருவாக்கி கொண்டிருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே Periyar குறித்த சீமானுடைய சர்ச்சை பேச்சு, இதை ஒட்டி பெரியாரிஸ்டுகள் கொந்தளிப்போடு எதிர்வினைகளையும் ஆற்றிக் கொண்டிருக்காங்க. Seeman அப்படி என்னதான் பேசினாரு, ஏன் அவருடைய பேச்சுக்களை எதிர்க்கிறாங்க? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தனி தீர்மானம் இயற்றிய ஸ்டாலின் ஆதரித்த அதிமுக. ஒன்பதாம் தேதி இன்றைய நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்துல மிக முக்கியமான ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாங்க. முதலமைச்சர் திரு mkstalin பேசுறப்ப, யூஜிசி புதிய வரைவு விதிகள் நம்முடைய மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனால இந்த புதிய வரைவு விதிகளை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு தனி தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. மிக முக்கியமாக தன்னிச்சையாக துணைவேந்தர்களை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கூட ஏற்புடையதாக இல்லை. கல்வித்துறையில எதை செய்ய வேண்டுமோ அதை ஒன்றிய அரசாங்கம் இதுவரை செய்ய கிடையாதுங்க. சோ துணைவேந்தர் நியமனம் தொடர்பான அறிவிப்பை எதிர்த்தும் சட்டப்பேரவையில தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தாரு முதலமைச்சர் திரு mkstalin. இந்த யூஜிசி புதிய வரைவு விதிகளை எதிர்த்து தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டதை இன்னொரு பக்கம் அதிமுக முழுமையாக ஆதரிச்சிருக்குங்க. மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த விதிகளை நாங்க கடுமையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அதிமுக அவரும் தெரியப்படுத்தியிருக்காருங்க. அதே நேரத்துல முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தனி தீர்மானத்தை பாஜக நாங்கள் ஏற்க முடியாது அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினரான பாஜக உறுப்பினரான திரு நயினார் நாகேந்திரனும் தெரிவிச்சிருக்காருங்க. பெரியாரை கொச்சைப்படுத்தாதீர்கள் Seeman, கொதிக்கும் பெரியாரிஸ்டுகள். என்னதான் பேசினார் Seeman? சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு Seeman பேசுகின்ற பேச்சுகள் ஏதோ ஒரு வகையில வெளியில பேசுபொருளாகவும் மாறியிருக்கு, சர்ச்சையாகவும் விவாதமாகவும் வெடிச்சிருக்கு. இப்ப லேட்டஸ்டாக தந்தை Periyar குறித்து அவர் பேசியது மிகப்பெரிய அளவுல எதிர்வினைகளையும் உருவாக்கியபடி இருக்குங்க. கடலூர்ல நாம் தமிழர் கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு பத்திரிகையாளர்கள்ட்ட பேசினாரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு Seeman. அப்பதான் திரு விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் குறித்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதாவது விஜய் அவரை உண்மையா நேசித்த ஒருவராக நீங்க இருந்தீங்க, உங்களுடைய அன்பு தம்பி அப்படின்லாம் நீங்க பதிவு செஞ்சுட்டு இருந்தீங்க. இந்த நிலையில இப்ப ஏன் முரண்பட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு தான் பெரியார கொள்கை வழிகாட்டி அப்படின்னு நீங்க சொல்றீங்க, விஜய சொல்றாரு. அவரு எந்த வகையில உங்களுக்கு கொள்கை வழிகாட்டியாக இருந்தாரு? பெண்ணிய உரிமையிலையா? உனக்கு உடல் இச்சை வந்தா தாயோடவோ இல்ல சகோதரிகளோடவோ உறவு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு பேசியிருக்காரு. இதுதான் பெண்ணிய உரிமையா அப்படின்னு சீமான் பேசுனதுதான் இன்னொரு பக்கம் எதிர்வினைகளை உருவாக்கியிருக்கு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான திரு வன்னியரசு, ஆரியத்தை நிறுவ வேண்டுமானால் திராவிட அரசியலை நீர்த்து போக செய்ய வேண்டும், அதற்கான திட்டத்தை தமிழ்நாட்டுல பாஜகவும் சங் பரிவார அமைப்புகளும் செயல்படுத்த தொடங்கிவிட்டனர். அதனுடைய ஒரு பகுதி தான் சீமானை வைத்து தீவிரமாக்குகிறது ஆர் எஸ் எஸ் கும்பல். அதற்கான அசைன்மெண்ட் சீமானிடம் ஒப்படைக்கப்பட்டு உள்ளதால் தந்தை Periyar குறித்து மிக மோசமாக பேசுகிறார் அப்படின்னு கடுமையாக தன்னுடைய பதிவை செஞ்சிருக்காரு வன்னியரசு. மேலும் சீமான் கிட்ட இளைஞர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வார்னிங்கும் கொடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் மே பதினேழு இயக்கத்துடைய திரு திருமுருகன் காந்தி, சங்கி என்றால் நண்பன்னு புதிய அர்த்தத்தை சொன்ன சங்க புலவர் தான் சீமான், Annamalai ய நெஞ்சார தழுவும் இந்துத்துவ போர்ப்படை தளபதி தான் சீமான், இப்படி அவருக்கு பல முகங்கள் உண்டு அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு கடுமையாக கண்டிச்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் கோவை திரு ராமகிருஷ்ணன், எங்க தந்தை Periyar இப்படி பேசினாருங்கிற ஆதாரத்தை சீமான் கொடுக்கணும், நாளைக்கு அவருடைய வீட்டுக்கு நான் வரேன், அதாவது இன்றைக்கு காலையில பத்து மணிக்கு ஒன்பதாம் தேதி நான் வரேன், அவர் ஆதாரத்தை காட்டணும் அப்படின்னு கொதிச்சிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாகவே அவங்களுடைய தாப்பே தீக்காவினர் காலையில சீமான் அவருடைய வீடு முற்றுகை செய்யவும் அவங்க காலையிலேயே திரண்டிருந்தாங்க. உடனடியாக காவல்துறையினரும் அங்க வந்திருந்தாங்க. அங்க சீமானுக்கு எதிரான முழக்கங்களும் எழுப்பப்பட்டது. முக்கியமா சீமான் வீட்டு முன்பு நின்ற கார் கண்ணாடி உடைக்கப்பட்டது. தாப்பே தீக்காவினர் நாத்தாக்கா நிர்வாகிகளுடைய கார் கண்ணாடியை உடைச்சாங்க அப்படின்லாம் ஒரு பரபரப்பு கிளம்பியதாகவும் காலையிலேயே செய்திகள் வந்ததுங்க. இன்னொரு பக்கம் திராவிடர் விடுதலை கழகத்துடைய தலைவரான திரு கொளத்தூர் மணி தொடர்ந்து தந்தை Periyar குறித்து தவறான பொய்யான அவதூறுகளை பரப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய, தகவல்களை பரப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய சீமான் மீது தக்க பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்து சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் திராவிடர் விடுதலை கழகத்துடைய தோழர்கள் அனைத்து காவல் நிலையத்திலும் சீமான் மீது புகார் மனு கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவரும் சீறி இருக்காருங்க. அப்புறம் Periyar குறித்து தவறாக சீமான் பேசிட்டாரு அப்படின்னு திமுக சார்புல சட்டத்துறை துணை செயலாளர் திரு மருது கணேஷ் அவருடைய தலைமையில சென்னை காவல் ஆணையர்கிட்ட ஒரு புகாரும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இப்படி எல்லா பக்கம் இருந்தும் சீமான் பேசியது தவறு அப்படின்னு பலரும் வந்து ஒருங்கிணைஞ்சு எதிர்ப்புகளை பதிவு செய்தபடி இருக்காங்க. குறிப்பா ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசுவதே சீமானுடைய வாடிக்கையா மாறிடுச்சு. ஒரு காலத்துல தந்தை Periyar தான் என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினாரு. இன்னைக்கு தந்தை Periyar குறித்து அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காரு. முன்னுக்கு பின் முரணாக பேசுவதும் மரியாதை குறைவாக பேசுவதும் அவதூறுகளை அள்ளி வீசுவதும் தான் சீமானுடைய இயல்பாக மாறி போயிருக்கு அப்படின்னு கொந்தளிப்பு குறையாம தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துகிட்டு இருக்காங்க பெரியாரிஸ்டுகள். இவை எல்லாவற்றையுமே இரண்டாவது நாளாக இன்றைக்கு ஒன்பதாம் தேதி பத்திரிகையாளர்கள் சீமான்கிட்ட மறுபடியும் கேள்வியா முன் வச்சிருக்காங்க. அதற்கு சீமான் சொன்னதுதான் இன்னும் எல்லோரையும் சீற்றமடைய வச்சிருக்கு. பெரியாரை எதிர்ப்பது தான் என்னுடைய ஒரே கொள்கை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் வள்ளலாரை தாண்டி Periyar என்ன சமூக சீர்திருத்தத்தை செஞ்சிட்டாரு, Periyar செஞ்சாருன்னு சொல்லுங்க, ஆனா Periyar தான் செஞ்சாருன்னு சொல்லாதீங்க அப்படின்னு கொதிப்பு குறையாம பேசியிருக்காரு சீமான். எல்லோருமே ஒரே கொள்கையில தான் பயணிக்கணும்னு கிடையாது. கொள்கை மோதல்கள் இருக்கலாம், அது ஆரோக்கியமான வகையில விவாதங்களை உருவாக்கக்கூடியதா இருக்கணும். ஒரு கருத்தை முன்வைக்கிறப்ப ஆதாரங்களை அடுக்கணும். அதை விட்டுட்டு எதையாவது அள்ளி வீசுவதுங்கிறது சரியான இலக்கு நோக்கிய பயணத்தை திசை திருப்பும், அது சரியும் கிடையாது. இத முதல்ல சீமான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க பெரியாரிஸ்டுகள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், உதயநிதி டீம் தரும் பிரஷர், திணறும் திமுக கூட்டணி. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்க இருக்கு இல்லைங்களா? இரண்டு முறை ஏற்கனவே Congress கட்சியிலிருந்து எம்எல்ஏக்கள் ஆனாங்க. இந்த முறையும் Congress கட்சிக்கே திமுக கூட்டணி இந்த தொகுதியை ஒதுக்கணும் அப்படின்னு Congress கேட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நேற்றைய நம்முடைய காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதே நேரத்துல இந்த முறை கூடுதலாக திமுகவை இந்த தொகுதியை இந்த முறை வந்து பெற்றுவிட வேண்டும், Congress க்கு நம்ம விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு குரல்கள் அறிவாலயத்தை நோக்கி ஈரோட்ல இருந்து சீறி பாஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அதற்கு முக்கியமாக மூன்று காரணங்களை அடுக்குறாங்க. ஒண்ணு, கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிற அந்த குடைச்சல்கள். ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா அப்படின்னு இப்ப Congress கட்சியும் வெவ்வேறு வடிவில நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே Congress உடைய வெற்றிக்கு தான் ரெண்டு முறை நம்ம பாடுபட்டுட்டோம். இப்ப மறுபடியும் அவங்களுக்காக நம்முடைய திமுக தொண்டர்கள், உடன்பிறப்புகள் உழைக்கணுமா? Congress கட்சியினர் உண்மையிலேயே நம்முடைய உழைப்பை புரிஞ்சுக்கிறாங்களா? அவங்களுக்காக நாம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு குரல்கள் ஓங்கி ஒலித்தபடி இருக்குங்க. உதாரணமா சொல்றாங்க, இப்ப கூட விருதுநகர் திரு மாணிக் தாகூர் Congress கட்சி, அவரு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. இது சரியா அப்படின்னு கேள்வி கேட்டு பதிவு செஞ்சிருக்காரு. அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற நேரலையில எதிர்கட்சியினர் விட்டு போவதை சுட்டி காட்டி தான் மக்களவை தலைவர் திரு ஓம் பிர்லா அவருடைய வழியில தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு செயல்படுகிறார் என்கிற தொனியில எக்ஸ் பக்கத்துல இப்படியான ஒரு பதிவை போட்டிருக்காருங்க. அப்ப நாம எவ்வளவுதான் அவங்களுக்கு ஆதரவா செயல்பட்டாலும் அவங்க வெற்றிக்காக பாடுபட்டாலும் நம்மளை கூட்டணி கட்சியினர் சீண்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு கொதிப்பு குறையாம ஈரோடு மாவட்ட உடன்பிறப்புகளும் தெரிவித்தபடி இருக்காங்க. இரண்டாவதாக, மேற்கு மண்டலத்துல நம்முடைய செல்வாக்க வலுவாக நிறுவனம் அப்படின்னா இந்த தொகுதியில திமுகவை இந்த முறை களமிறங்கணும். ஆஹ் நாம நின்னா நிச்சயமா எதிரில் யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் இழப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வெற்றி வித்தியாசம் மார்ஜின் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருக்கும். மேலும் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, அமைச்சர் திரு முத்துசாமி இவங்கெல்லாம் தன்னுடைய பவரை இங்க நிறுவனம் மாதிரியும் இருக்கும், ஒரு ட்ரைலர் மாதிரி இது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
மிக முக்கியமாக இளைஞரணி சார்ந்தவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இளைஞருக்கு. அப்படி கொடுத்தா அவங்களுடைய வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் இந்த ஓராண்டும் களத்துல தீவிரமா இறங்கி செயல்படுவாங்க. அது மற்ற தொகுதிகள்லையும் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். யங்ஸ்டர்ஸ் நம்பிக்கையா வருவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தொகுதியில நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஏன்னா புதிய புதிய கட்சிகள்லாம் யங்ஸ்டர்ஸ் வாக்குகளை குறிவைத்து வந்துகிட்டு இருக்காங்க. அதிமுகவும் இளம் வாக்காளர்களை கவர்கின்ற திட்டங்களை வகுக்க தொடங்கியிருக்காங்க. அப்படி இருக்க நாம அதை கவனிச்சு நம்மளே போட்டியிடணும், வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற குரல்கள் வந்துட்டு இருக்கு. மூன்றாவதாக துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi stalin, மேற்கு மண்டலத்துடைய பொறுப்பு அவருடைய கையில இருக்கு. மேற்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையான தொகுதிகள் நம்ம கைப்பற்றணும் அப்படின்னா, அதை பல்ஸ் பார்க்கணும் அப்படின்னா தற்போது நாம இந்த ஈரோடு கிழக்குல போட்டியிடணும். இந்த வெற்றி ஒரு வலுவான அடித்தளத்தை துணை முதலமைச்சருக்கும் அமைச்சு கொடுக்கும், இன்னும் நம்பிக்கையும் கொடுக்கும். குறிப்பா திமுகவுடைய இளைஞரணி மாநில செயலாளரும் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு பிரகாஷ் இங்க நம்ம தான் போட்டியிடணும் அப்படின்னு தொடர்ந்து துணை முதலமைச்சர்கிட்டையும் வலியுறுத்தியபடியே இருக்காரு. திமுக இங்க போட்டியிட்டா கிடைக்கக்கூடிய பிளஸ் என்ன அப்படிங்கிறத Udhayanidhi stalin அவங்க டீமும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அரசியல் எதிர்காலம் உள்ளிட்ட எல்லா கணக்குகளும் போட்டுதான் Udhayanidhi stalin கிட்ட இப்படியான அழுத்தங்களை ஈரோடு திமுகவினர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிரஷர் எல்லாவற்றையுமே திமுகவுடைய தலைமை கிட்டையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, அப்படியே மடைமாற்றி விட்டுட்டு இருக்காங்க உதயநிதி டீம் அப்படிங்கிறாங்க ஈரோடு மாவட்டத்து உடன்பிறப்புகள். Kanimozhi வெர்சஸ் உதயநிதி, ஓயாத வார், தீரா தலைவலியில் திமுக. நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி Kanimozhi வெர்சஸ் துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi stalin, ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த மோதல்கள் தாங்க. கடந்த ஜனவரி ஐந்தாம் தேதி Kanimozhi அவர்களுடைய பிறந்த தினம். அதை ஒட்டி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய யார் அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காங்களோ பாஜகவே உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா உள்ளிட்ட பலர் எக்ஸ் பக்கத்திலும் அதே போல போன்லையும் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை பகிர்ந்திருந்தாங்க. ஆனா மருந்துக்கு கூட வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கல Udhayanidhi stalin. இத்தனைக்கும் அன்றைய தேதியிலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்ட தோழர் திரு பே சண்முகம் அவருக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்திருக்காரு Udhayanidhi stalin. ஆனா சம்பிரதாயத்துக்கு கூட தன்னுடைய கட்சி சார்ந்த தன்னுடைய அத்தை Kanimozhiக்கு ஒரு வாழ்த்துக்களை அவரு பகிர்ந்துக்கல. அதாவது இதுக்கு முன்னாடி ஈகோ மோதல்லாம் இருந்தாலும் கூட பொது வெளியில ரெண்டு பேரும் ரொம்ப இயல்பா இருக்கிற மாதிரி, அத்தை மருமகன் உறவுல எந்த விதமான விரிசலும் இல்லாதது போல ரெண்டு பேருமே ரொம்ப இயல்பா நாசுக்கா வந்து பழகிக்குவாங்க. ஆனா இப்ப சம்பிரதாயத்துக்கு கூட எந்த விதமான முக்கியத்துவமும் கொடுக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது Kanimozhi அவங்களுடைய டீமுக்கு கடும் கோபத்தையும் வருத்தத்தையும் உருவாக்கியிருக்குங்க. இத்தனைக்குங்க தன்னுடைய அண்ணன் கிட்டையும் அண்ணிக்கிட்டையும் வீட்டுக்கே போய் நேரடியாக போய் வாழ்த்துக்களை பெற்றாங்க Kanimozhi. அப்படி இருக்க தான் வாழ்த்து சொல்லாம தவிர்த்தால் அது பெரிய பேசுபொருளா மாறிடும் அப்படிங்கிறத Udhayanidhi stalin புரிஞ்சிக்காமலாம் இல்லைங்க. ஆனாலும் தெரிந்தேதான் இந்த மோதலை பெரிதாக்குறாரு அப்படிங்கிறாங்க Kanimozhiயுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அதே நேரத்துல உதயநிதி அவங்களுடைய ஆதரவாளர்களும் கொதிக்கிறாங்க. அவங்க மட்டும் என்னங்க சரியா, அரியணை ஏறிட வா அக்கா, ஜார்ஜ் கோட்டை உனக்காக காத்திருக்கிறது அப்படின்லாம் அவங்க சுவரொட்டிகள் ஒட்டலையா, இது மட்டும் எந்த வகையில நியாயம் அப்படின்னு Udhayanidhi Stalinுடைய ஆதரவாளர்களும் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருக்கு இடையிலான இந்த ஈகோ யுத்தம் இப்போதைக்கு ஓயாது. அதே நேரத்துல பூதாகரமாக பெருசாவும் வெடிக்காது. ஆனா தேர்தல் நெருங்குற நேரத்துல டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற கனவோடு வேகமா போகணும்னு நினைக்கிற நேரத்துல உட்கட்சியில பெருந்தலைகளுக்கு இடையிலையும் சுமூகமான உறவு இல்ல, அதே போல உட்கட்சியிலையும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு, இன்னொரு பக்கம் கூட்டணிக்குள்ளாரையும் குடைச்சல்கள் இருக்கு. இப்படி இருந்தா எங்க போய் என்னத்தை சொல்ல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க அறிவாலயத்து சீனியர்கள் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய இளம் உடன்பிறப்புகள். கொளுத்தி போட்ட ஆ ராசா கொதிக்கும் கம்யூனிஸ்டுகள். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா கம்யூனிசம் திராவிடம் குறித்தெல்லாம் பேசினாரு. அப்பதான் சுயநலவாதிகளான தலைவர்களால கம்யூனிச கொள்கை தோற்றது அப்படின்னு அவர் கொளுத்தி போட இதுதான் திமுக கூட்டணிக்குள்ளார எரிமலையா வெடிச்சிருக்குங்க. உடனடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான தோழர் பே சண்முகம் ஆ ராசா இப்படி அவர் பேசினது தவறானவை, ஏற்புடையதல்ல, அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காருங்க. அதே நேரத்துல சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான தோழர் திரு முத்தரசன், முன்னாள் முதலமைச்சரான திரு கருணாநிதி சோவியத் யூனியனிலும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலும் கம்யூனிஸ்டுகளுக்கு ஏற்பட்டது தோல்வி அல்ல, அது தற்காலிக பின்னடைவு மட்டுமே அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இதெல்லாவற்றையும் ஆ ராசா தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அடுத்து சொன்னதுதான் முக்கியமான விஷயம். உள்ளாட்சி அமைப்புகள்ல இடஒதுக்கீடு இல்லாத காலத்திலேயே பட்டியலின சமூகத்தில் இருந்து தலைவர்களை உருவாக்கி நாடறிய உயர்த்தி பிடித்த கம்யூனிஸ்டுகள் மீது இடஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகுதி தேடி தேர்வு செய்யும் நிலையில் இருக்கும் பகுத்தறிவாளர்கள் குற்றம் சாட்டுவது பொறுப்பற்ற செயலாகும் அப்படின்னு பயங்கரமா அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. இது ஆ ராசா அவருடைய ஆதரவாளர்களை ரொம்பவே சீண்டி பார்க்குற மாதிரி ஆகியிருக்கு. ஏற்கனவே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா அப்படின்னு சிபிஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில மாநாட்டுல இப்படியாக ஒரு புகாரை முன் வச்சிருந்தாங்க. இதற்கு உடனடியாக தோழமைக்கு இலக்கணம் அல்ல, அழகல்ல அப்படின்னு முரசொலியில பதில் கட்டுரையும் போட்டிருந்தாங்க. உடனடியாக திமுகவுடைய வெளிச்சத்துல கம்யூனிஸ்டுகள் இல்ல, திராவிட மாடல் வேறு, கம்யூனிஸ்டுகளுடைய இடதுசாரி மாடல் வேறு அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தாரு தோழர் பே சண்முகம். இந்த நிலையில தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் காட்டமாகவே ஆ ராசாவுக்கு பதிலடி கொடுத்திருக்கு. இது திமுக கூட்டணிக்குள்ளார ஒரு பெரும் குழப்பமாகவும் மாறிக்கொண்டிருக்கு. அங்க கூட்டணிக்குள்ளார அதிர்வுகள் வர வர அது நமக்கு லாபம்தான் அப்படின்னு லாப கணக்கு போட்டபடி இருக்காரு. வேற யாரு? அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. திரும்ப திரும்ப பொய்யை பரப்பிட்டு இருந்தா அது உண்மையாகிடும் அப்படிங்கிறதான் கோயபல்ஸ் தத்துவம். கோயபல்ஸ் அப்படி தெரிவிச்சிருக்காருன்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதே நேரத்துல திரும்ப திரும்ப ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்கிறதால உண்மையை அழித்து விட முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டே தீரும். சோ திரும்ப திரும்ப பொய் பேசுறவங்க கிட்ட நம்ம கூடுதல் எச்சரிக்கையோடவும் இருக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.